கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. இந்த நாள் தியானத்திற்கென்று எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஆதியாகமம் 39வது அதிகாரம் 9வது வசனம். என்னோடு கூட வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஆதியாகமம் 39வது அதிகாரம் 9வது வசனம். இந்த இடத்துல நம்ம இப்படியாய் வாசிக்கிறோம். இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவருடைய மனைவியாய் இருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். இதை யார் சொல்றா அப்படின்னு சொன்னா, ஒரு 17 வயது நிரம்பிய ஒரு யோசேப்பு சொல்றான். இந்த காலங்களில் நம்ம வாலிப பிள்ளைங்களை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் எவ்வளவு கேவலமான காரியங்களை பிள்ளைங்க செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நம் இணையதளங்களிலும் நேரிலும் செய்தித்தாள்களிலும் நாம் கேள்விப்படுகிறோம். ஆனால் அந்த காலத்திலே யோசேப்பு என்று சொல்லி அந்த பக்தியுள்ள ஒரு வாலிபன் சொல்லுகிறான், இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு என் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி என்று சொல்லுகிறான். அப்படி தப்பித்த அந்த ஒரு யோசேப்பை கர்த்தர் ஆசீர்வதித்தார், உயர்த்தினார். அவனை அவனுடைய குற்றங்களுக்காக அந்த ஓனர் என்ன செய்றாங்க, அவனை கொண்டு சிறைச்சாலையில கொண்டு போடுறாங்க. அந்த சிறைச்சாலையில தேவன் அவனோடு கூட இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவனோடு கூட இருந்தபடினால அங்கேயும் அவனுக்கு தயவை உண்டாக்குகிறார். அது மாத்திரம் இல்ல, ஒரு சில வருடங்கள் அவன் கஷ்டப்பட்டான். ஆனா சிறைச்சாலையிலிருந்து அரசால வருவாரும் உண்டு என்று சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு காரியத்திற்காக கர்த்தர் என்ன செஞ்சாரு, அந்த யோசேப்பை சிறைச்சாலையிலிருந்து அரசால கொண்டு வந்தாரு. வெறும் அதிகாரியாக மட்டுமல்ல, அவனை ஒரு அந்த இடத்துக்கே அந்த பட்டணத்துக்கே அதிகாரியாக அவனை கொண்டு வந்து சிங்காசனத்துல ஏசப்பா என்ன செஞ்சாங்க, உட்கார வைத்தாங்க. அந்த இடத்துல ஒரு சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை, யோசேப்பினுடைய உத்தரவின்றி இங்க யாராவது என்ன செய்யக்கூடாது, கையையாவது காலையாவது அசைக்க கூடாது என்று சொல்லி ஒரு கட்டளையும் கொடுத்தாங்க. அந்த கட்டளை கொடுக்கும்போது அதே இடத்துல நான் விசுவாசிக்கிறேன், இவனை எப்படி குற்றம் சுமத்தி சிறைச்சாலைக்கு அனுப்பினாலோ அந்த பெண்ணும் அந்த இடத்துல நின்றுபாள் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். அப்படிதான் பிரியமானவர்களே, நமக்கு ஆண்டவர் அற்புதங்களை செய்யும் போது நம்மை எப்படி துன்பப்படுத்தினாங்களோ, நம்ம எப்படி அவதூறாய் பேசினாங்களோ, எவ்வளவு கேவலமாய் நடத்தினாங்களோ, அவங்களுக்கு முன்னாடி தான் நம்மை ஆண்டவர் ஒரு அதிகாரியாக உட்கார வைப்பார். அது அவருக்கு லேசான காரியம், அதற்கு நாம் செய்யக்கூடிய ஒரு காரியம். என்னை யாரும் பார்க்கல, நான் அந்த வீட்டில் தனியாக தான் இருக்கேன், கர்த்தர் என்னை கவனிக்கிறார் என்று சொல்லி அந்த ஒரு பயம் நமக்குள்ள இருக்கும்னு சொன்னா அவன் எவ்வளவு அழகாக சொல்றான் பாருங்க. 17 வயது பையன் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு என் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி கர்த்தருக்கு முன்பாக அவன் பயப்படுகிறான். தாவீது ஒரு இடத்துல சொல்லுவாரு, நான் பாதாளத்தின் கீழ் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர், அங்கேயும் உமது கை என்னை ஆளுகை செய்யும் என்று சொல்லுவாரு. ஒருவேளை பாதாளத்தின் கீழே யார் பார்த்துக்கிட்டு இருப்பான்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஆனா கர்த்தர் நம்மை கவனிக்கிறவராய் இருக்கிறார். நாம் என்ன செய்து கொண்டு இருக்கிறோம், எப்படி இருக்கிறோம், என்ன பேசுகிறோம், நாம் என்ன சிந்தனை பண்ணுகிறோம் என்று சொல்லி கூட கர்த்தர் நம்மை கவனிக்கிறார். இந்த நாட்கள்ல நம்ம கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படும் போது, கர்த்தருக்கு முன்பாக நம்ம பயப்படும் போது, கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் உயர்த்துகிற ஆண்டவர் இந்த நாள்ல கர்த்தர் நம்மை உயர்த்துவதற்கு நம்மை ஆண்டவருடைய கரங்களில் அப்படியே ஒப்பு கொடுப்போமா? நேசிக்கிற ஆண்டவரை உம்மை துதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் இயேசப்பா, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாள்ல இந்த யோசேப்பு என்று சொல்லி ஒரு வாலிபனை குறித்து நாங்கள் சிந்தித்தோம். இந்த நாட்கள்ல எங்களுடைய வாலிப பிள்ளைகளை கர்த்தர் ரட்சிங்க. இந்த யோசேப்புக்குள்ள இருந்த அப்போ அந்த பரிசுத்தம் எங்களுடைய பிள்ளைகளுக்குள்ளாய் கடந்து வரட்டும்னு சொல்லி ஜெபிக்கிற இயேசப்பா. அப்படி பரிசுத்தத்தை காத்து கொள்ளும் போது நீர் ஆண்டவரே உயர்ந்த அதிகாரியாக கர்த்தர் வைக்கிறீர் ஆண்டவரே. அந்த அதிகாரத்துக்கு பாத்திரவான்களை எங்களுடைய பிள்ளைகள் நடந்து கொள்ள கர்த்தர் கிருபை தாங்க, கிருபை தாங்க. யாரெல்லாம் இந்த நாட்கள்ல பரிசுத்தம் எனக்கு வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்படுகிறாங்களோ அதற்காக முயற்சி எடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, ஒவ்வொரு தம்பிகளையும் ஆசீர்வதிங்க, ஒவ்வொரு தங்கச்சிகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இந்த வாலிப பிராயத்துல கர்த்தருக்கு நான் உண்மையாக இருப்பேன் என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளை கர்த்தர் உயர்ந்த அதிகாரியாய் உயர்த்தி உங்க நாமத்தை மகிமைப்படுத்த போற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறோம். இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் நம்மை பெருக பண்ணுவாராக. ஆமேன்.